தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் ஜார்க்கண்ட் மாநில கல்வி அமைச்சர் காலமானார். சற்று முன் ஜார்க்கண்ட் மாநில கல்வி அமைச்சர் காலமானார். ஜார்க்கண்ட் மாநில கல்வி அமைச்சராக இருந்தவர் ராம்தாஸ் சோரன். ஜார்க்கண்ட் மாநில கல்வி அமைச்சராக இருந்தவர் ராம்தாஸ் சோரன். கட்சிலா தொகுதியிலிருந்து இவர் 3 முறை ஜார்க்கண்ட் மாநில சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். அந்த மாநில கல்வி மற்றும் எழுத்தறிவுத்துறை அமைச்சராக இவர் பதவி வகித்தார். இவருடைய வீட்டில் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக வழுக்கி விழுந்தார். தலையில் காயம் ஏற்பட்டது. டெல்லியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் சிகிச்சையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த சூழ்நிலையில் சற்று முன் ஜார்க்கண்ட் மாநில கல்வி அமைச்சர் ராம்தாஸ் சோரன் காலமாகிவிட்டார். இதனை அந்த மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் உறுதிப்படுத்தியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநில கல்வி அமைச்சர் ராம்தாஸ் சோரன் 3 முறை ஜார்க்கண்ட் மாநில சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். இவர் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய மறைவுக்கு ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் இரங்கல் தெரிவித்துள்ளார்.